இருப்பாளா?
சரி, நாட்டுக்கு வந்து என்ன பண்ண போற?
இந்த நாட்டை அடைய வேண்டும், மணிமுடி சுட்ட கொள்ள வேண்டாம்.
அவன் தான் அவன்றாரா, என்ன பண்ண போற நீ?
அவளை விடக்கூடாதுடா.
ஆ
இதற்கு ஏதாவது ஒரு தந்திரம் செய்ய வேண்டுமே.
இதுக்கா என்ன பண்ணலாம்?
அவள் ஒரு நாட்டியக்காரி, இப்படி செய்கிறாளே அவள்.
ஏங்க உனக்கு ஒன்று ஆகணுமா நாடு ஓணுமா?
எனக்கு நாடுதான் வேண்டாம்.
அப்ப நீ என்ன முடிவு பண்ணுங்க.
அப்படி என்றால் அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன், புறப்படலாம்.
ஆ ஆ ஆ அப்போ அவன் நாட்டில் இருந்தா என்ன பண்ணுவா?
டேய், அவள் யாரா?
ஆ ஆ
நான் காலாளடு வேலையை கரத்தால் செய்யக்கூடியவள், புரிகிறதா?
ஓ, இது தாண்டா எனக்கு அவ்வளோதானே?
<laughs> பொட்ட சிறுக்கிக்கு இவ்வளவு ஆசை வரலாமா?
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
இல்லை வரத்தான் விடுவேனா? நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் போய் ஏற்பாடு பண்ணுறேன். நீ பின்னாடி வந்து எதனா பிளான் பண்ணு.
புறப்படு.
போய் நகர வா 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 வா.
ஆகட்ட. உனக்கு என்ன ஆணவம் அடி உனக்கு? என்னையே துணிந்து விட்டாயா? தெருவீதியில் நாட்டியமாடிக்கொண்டால் தொப்புளை காட்டிக்கொண்டு இருக்க இடம், உண்ண உணவு, படுக்க பாய் கொடுத்தேன். என்னையே கொல்ல துணிந்து விட்டாய். உன்னை விடுவேனா? பொறுத்திருந்து வாழார்.
எப்ப வந்தீங்க மாம்? ஏடா அவரு நீ எப்ப வந்த?
சரி விடு, யாரை கட்டி பிடிச்சா நான் விடு, நான் தானே, வேற யார் வந்துட்டா?
ஏ அவரு, ஏ
யார்? நான் அவருன்னு சொன்னா ஆறாறு தளபதியா குதிரில் வந்துங்கிறான்.
அவர் எங்க? நீ
நான் நந்து ஓடின்ட்டேன். என்ன என்ன பாக்குறா?
என்னடா நான் பைத்தியக்காரியா இல்ல லூசா?
மோ உண்மையிலே சொல்கிறேன், குதிரையில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
குதிரைல வர ஒன்றும் ஆளை காணோம், நீ நடந்து வர வந்துட்டியா?
அப்படி கிடையாது, அந்த குதிரைக்கு ஏசி நோய் மெதுவாக நான் வந்துங்குது, நான் குடுக்குன்னு ஓடியான்ட்டேன் நான்.
ஏன் பேக்
ஆ ஆ உக்காரு.
நல்லா இருந்துச்சம்மா அந்த குதிரை நேத்து கூட.
ஆ
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமாம்
போடுறா. சீ. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க. சார் கூட நல்லா இருக்குது, வண்டி கட்டி போட்டுக்கலாம்.
சரி சரி சரி. ஐயோ கடவுளே, கையும் வரல காலும் வரல.
வேற என்ன வருது?
இங்க அது இல்லடா, எல்லா பொறுப்பையும் ஏமால இது பண்ணிட்டாங்கன்னா நான் என்ன கவனிக்கிறது?
ஆ ஓ, நீ அது சந்தோஷமா இருக்கிறியா?
பின்ன வேற
ஐயோ, அவனை கேட்டான் அவன் என்ன சொல்றான், நான் தான் அந்த நாட்டுக்கு மன்னன். அவன் கிடக்குறான், அவன் என்ன வேலை செஞ்சிட்டாவோ, அவன் என்ன செஞ்சு கீழ்ச்சிட்டா, அஞ்சா பச்சா குத்து தெத்துரா கம்யூனிட்டி அப்படின்றாரு என்கிட்ட.
என்னவா 5 10.
ஆமாம், ஒன்று தான் சொன்னார் அவரு. அது அப்படியும் கேட்டேன் நான்.
ம்
கேட்டு இன்னொன்று சொல்றாரு, இப்படியே தங்கிட்டா என்ன பண்ண போறேன்னு. நான் காலையில் விட்டு நான் கையால் வேலை செய்ய சொல்ல அவளை.
அட அட, எப்படிலாம் குடும்பத்தை கழிக்க.
சத்தியமாக சொன்னாருமா. ஒன்றா கேட்டுப்பாரு, நாயாலும் கேட்டுப்பாரு. சொன்னானா இல்லை?
ஏக்கா செல்வியாக்கா சொன்னானா அவன்?
ஆ பாத்துமா?
மாமா உண்மையாவா மாமா?
ஆ பாத்தியா?
என்னடா இது? அவரு அந்த
சொன்னாமா சொன்னான்,
அவன் வரத்தேவையில்ல, அப்படியே போக சொல்ல அவனே.
அவன் போக மாட்டான், அவனுக்கு சொந்தமான இடம் இது.
ஏ
ஆ அதே தான், அதே தான் சொந்த இடம் இது.
ஓ அக்கால கட்டி குத்துக்கிறான் அது.
அதனால் அவன் வருவான். நான் ஒன்று கேட்குறேன், உனக்கு இந்த நாடு முக்கியமா அவன் முக்கியமா?
என்ன கேட்குற? என்னடா இப்படி கேட்கறதுக்கு முன்னாடி எங்கன்னா கேட்டுக்கிறியா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ ஒன்றா தான் கேட்குறேன். நான் கேட்பேனா? நான் உன் பக்கமா? ஆ நான் தானே.
ஆஹா, எனக்கு நாடு தான் வேணும், அவன் தேவையில்லை.
அப்போ அவனை போட்டல்லு.
ஏ
என்னம்மா ஏற்கனவே ஒன்று போட்டல்ட்டா, இது ஒரு பெரிய விஷயமா? போட்டல்லு அவ்வளோதானே, கேஸானே, வாய்தாலே பார்த்துக்கலாம் நம்ம விடு.
இல்லடா, அதுவே இப்போ கேஸில் போயிங்குது. இப்போ இந்த இவனை நான் போட்டு தள்ளுறேன், ஆனால் என் பேர் அடிப்படக்கூடாது.
ஆ உன் பேர் என் கல்லு கல்லு வரக்கூடாது பார்த்துக்கணுமா?
ஆமாம், ஏ அடிப்படக்கூடாது போகிறம்போக்க, என் பேர் வரக்கூடாது.
ஆ ஓ, உன் பேர் வரக்கூடாது.
ஆ
ஆ அப்போ நம்ம அதில் கேஸில் மாட்டக்கூடாது.
ஏ என்ன பிளான் பண்ணண்டா?
அதுக்கு என்ன பண்ணலாம்? பிளான்லாம் நம்ம போட முடியாதுமா, ஐடியா ஒன்றா யோசிக்க முடியும்.
ஆ ஐடியா என்ன, பிளான் என்ன?
பிளான்னா வீடு கட்டுறது,
பிளான்
அது பிளான்.
எல்லாமே ஐடியான்றதும் பிளான்ன்றதும் எல்லாமே அதான்.
அப்படியா?
ஆ
நான் சொல்கிறது இங்கிலீஷ் பிளான், இது ஐடியா தமிழ்.
ஓகே.
ஓகேவா?
ஆ இங்கிலீஷ்.
இது இங்கிலீஷ். சரி, இப்போ கத்தியில் குத்தனா தெரிஞ்சிடும், விஷத்தை வச்சா தெரிஞ்சிடும், தூக்குல போட்டால் தெரிஞ்சிடும்.
ஆமாம்.
நம்ம தான் கொலை பண்ண தெரியக்கூடாது. என்ன பண்ணலாம்?
என்ன போய் வரதானே?
வந்துச்சு. அது வரலம்மா, ஐடியா வந்துச்சு.
வாடகை எனக்கு வர எத்தனை போட.
அது இல்லைம்மா, ஐடியா வந்துச்சுமா.
என்ன
அது ஏன் தண்ணி ஏற்றுமா? ரோட்டில் தான் தண்ணிக்குது.
என்ன ஐடியா?
இல்லை, இப்போ மியூசிக் கேட்டியா?
ஆ ஆ
பாம்பு வருது இல்லை, பாம்பு. அந்த பாம்பு பிடிச்சின்னா அவன் முடியில வச்சுட்டா ஒரே கொத்து.
ஏன் அவன் முடியல எப்படி வைப்பேன்?
ஐயோ, அவன் முடியல இல்லை, மணி முடியல வச்சுட்டா அவன் சூட்டிக்குவான், ஒரே கொத்து கொத்திடும், அவன் செத்துருவான். நம்ம பேர் அடிப்படாது.
அப்ப கூட பாம்பு வேணுமே.
பாம்பு பிடிக்கும் நிறைய பேர் எனக்கு தெரியும். நான் பிடிச்சின்னு வரேன், ஏந்திரி நீ.
ஏ பிடிக்கிறத பிடிக்கிற நல்லா கரு அவன் பிடிக்கிறேன்.
ஆ அவ்வளோதான், போ போ, நான் பார்த்துருப்பேன் போமா.
பைத்தியக்காரே, என்ன ஆணவ வடி உனக்கு? உண்டக வீட்டில் ரெண்டகம் செய்கிறாயே, தட்டி சிரிக்கும் அவளே. பாம்புக்கு பல்லில் விஷ, தேளுக்கு கொழுக்கல் விஷ, ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை அறியாமல் தெரியாமல் புரியாமல் என்னையே கொல்ல துணிந்து விட்டாயா? ஏய், அந்த சாருமதி ஆட்டமா முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டமா? பொறுத்திருந்து பாருங்க.
ஏ பாம்பு,
நீ அப்பா சரிதான். ஏம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு போச்சுன்னு தெரியுமா?
எங்க பிடிச்சே?
இதுவா?
ஹிந்திக்கார பாம்பா?
இல்லை, தமிழ் பாம்பு தான்.
ஆ, எங்க சாமி?
அப்பா எங்கே பிடிச்சின்னு தெரியுமா? செய்யார் மீனாட்சி சோறில்.
வை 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 வை.
ஓடு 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 வந்துட்டு போறான். ஓடு ஓடு.
கருணாகமே, இந்த ராஜநாகத்தை கொத்த வந்திருக்கிறாயா? மடிமுடியில் அமர்ந்திருக்கிறாயோ? <laughs> இந்த ராஜநாகமா இந்த கருணாகமா? உன்னை என்ன செய்கிறேன் என்று பார். <laughs> ராஜநாகத்தை கொத்த வந்தால் உன் உடவை விட்டு உயிர் பிரிந்து விட்டது. தட்டி சிறுக்கி சாருவது வருகிறேனடி, பொறுத்திருந்து பாருங்கள்.
லா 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 லா. என்னடா திட்டின்னு ஏக்குறோம் என்ன எப்ப பார்த்தாலும்.
இல்லை, பாம்பு வச்ச சத்தமே இல்லை, தம்முனுக்குது. ஒருவேளை தூங்கி வச்சாதா?
அது தூங்காதுடா. ஏன்னா
மோ சவுண்டே இல்லைம்மா, தூங்கிட்டு இருக்குது மாதியா. ஆ, அது எழுப்பணும், என்ன பண்ணுறது தெரியலையா?
ஏ நான் எழுப்பி விட்டா பாம்புல நல்லா.
யா நீ போனா ஒரே கொத்து கொத்தி போடுவோம் தம்முன்னு. அதெல்லாம் எழுப்பித்துக்குன்னா இப்படி எழுப்பிடுவான்.
என்ன ஏடி
இப்போ எழுப்பிடுற மாதிரி நகர் முடியுமே எல்லாம் இருக்கும். ஒரு பாம்பு ஆடு பாம்பு ஆடு பாம்பு ஆடு பாம்பு ஆடு பாம்பு ஆடு பாம்பு.
வெறி கொண்டு கிளிறாண்டி இவன் செத்து போட நீ இப்படி கத்தன. ஐயே, நான் கேக்குற ஒன்னே ஒண்ணு, அது என்ன உங்க மேல பிடி டான்ஸ் ஆடுறி, அது வர கூட மாட்டேங்குது எனக்கு.
செத்துருமா?
உள்ள கூட ஆடி பார்த்தேன் நானு. அப்படி ஆடு ஆடு பாபு.
வா கிட்ட வா. சைக்கிள் கற்று கொடுக்குற மாதிரி கை நீட்டி விடு.
ஆ ஆ
கை நல்லா ஸ்டெடியாக ஸ்டம்பா அப்படி நீட்டி அப்படித்தான் நிற்க முடியும்.
ஏ சி நவுன் நில்றா சாணியில.
சைக்கிள் அப்படி தான் கற்று.
ஆ ம்
நல்லா டைட்டாக பிடி, டைட்டாக அப்படி வை. ஆ நல்லா நல்லா
ஆ ஏ வருதுடா வருதுடா. ஏ சூப்பர். ஏ நல்லா இருக்குதுடா.
வருதா?
ஆ ஏ சீ போறம்போக்கு அப்படி பாடினா செத்துரும்.
லேசாக நாத்தம் கூட வருது. சாரி மோ, அப்போ எப்படி எப்படித்தான் பாரு, புரியல.
பாடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. டேடி
ஆ
கோவிந்தசாமி கொஞ்சம் புடியா பாடு.
ஆ புரியாதானா?
ஆ
ஓ
என்ன
டேய், அந்த புடி
பொறம்போக்கு
வேற அந்த புரிவா?
வேகத்தை குறைச்சி பாடு.
அப்படியே புடின்னு.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆமாம்.
போடுறா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.